சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நட்சத்திர சூட்சுமங்கள் அப்படின்ற ஒரு வரிசையில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். நட்சத்திரம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சித்திரை நட்சத்திரம் ரெண்டு ராசி ராசியில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கன்னியா ராசியில் இருக்குது. ஓகேங்களா? மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசியில். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சித்திரை நட்சத்திரம் போகும்போது ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் போகுது அப்படின்னு சொன்னாவே இந்த காலகட்டம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். யாருக்கெல்லாம் ALP லக்னம் முக்கியமாக இங்கே போகிறதோ, அதே மாதிரி அட்சய ராசி, அட்சய ராசி வந்து சித்திரை நட்சத்திரமாக செல்கிறது. அட்சய ராசின்னா என்ன? செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். செவ்வாய் தசை ஆரம்பிச்சு யாருக்கெல்லாம் இப்போ வந்து உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து கடக ராசியாக பிறந்திருப்பாங்க சில பேர், சில பேர் வந்து சிம்ம ராசியாக இருப்பாங்க. ஜென்ம ராசி Kadagam, ஜென்ம ராசி Simmam. இப்போ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு செவ்வாய் தசை போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் தசை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த மூன்றரை வருஷம் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். அட்சய ராசி சாதாரணமாக அட்சய ராசிக்குன்னு சொல்லிட்டு நம்ம பலன் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ யாரை வச்சு சார் பலன் பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயை மட்டுமே வைத்துக்கொண்டு பலன் பார்த்தாலே உங்களது ஜாதகத்துக்கு செவ்வாய் சாதகமாக இருக்கா அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னாவே இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்தை நம்ம கவனிக்கலாமா? கவனிக்கலாம். முக்கியமாக இவங்களுடைய எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன இருக்கும்? தவறு தவறாக டிசிஷன் எடுப்பதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் பண்ணலாமா? பண்ணக்கூடாது அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்கு. வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது, இந்த வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனமாக, அவசரப்படாமல் கவனமாக நிதானமாக செல்லுவது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டம் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஓகேங்களா, சொத்து வாங்கணும், இது சம்மந்தப்பட்ட திங்கிங் போனால் கூட இந்த டைமில் கொஞ்சம் வந்து ஆறப்படணும், இப்போ வேண்டாம், போஸ்ட்போன் பண்ணணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றுமா? தோன்றும். திடீர்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் தோணும். இது வந்து இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா, இது இந்த காலகட்டம் தவறு தவறாக டிசைட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவங்களே கெடுத்து கொள்வார்களா அப்படின்னா கெடுத்து கொள்வார்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இப்போ இந்த காலகட்டத்தில் ஏதாவது புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது அப்படின்னு நிகழ்வு இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது இப்போ அட்சய ராசி இல்லை AkshayaLagnam சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் போகும்போது முக்கியமாக இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்த தானம் கொடுப்பது மிகவும் நல்ல ஒரு பரிகாரமாக இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இப்போ அப்பா சம்மந்தப்பட்ட சொத்துன்னு இருக்கும். அப்பா சம்மந்தப்பட்ட சொத்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட செலவுகள் இந்த காலகட்டத்தில் வருமா அப்படின்னா கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட செலவுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமான்னா தேவையில்லாத ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. இந்த காலகட்டத்தில் இந்த இது போடணும், மூன்றரை வருஷம் போயிடணும். ஏஆர்பின்னா மூன்றரை வருஷம் போயிடணும் இல்லையா? இப்போ ALP போயிட்டுருக்கா, அந்த ரெண்டு நட்ச ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருபது நாள். இப்போ ALP போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமான தன்மை இருக்குமா? இருக்கும். என்னென்னா தேவையில்லாத சண்டை வரும். ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இப்போ இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எது சம்மந்தப்பட்ட விஷயத்தில்? முயற்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில். நான் வேலைக்கு நான் முயற்சி பண்ணுறேன், நீங்கள் வேலைக்கு அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க, இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாமா? பண்ணக்கூடாது அப்படின்னு நிகழ்வு இருக்கா? இருக்குது. இதுக்கு என்ன சார் பண்ணுறது? நான் இந்த மாதிரி ஒரு காலகட்டம் போயிட்டுருக்கு, என்ன பண்ணலாம்? சக்கரத்தாழ்வாருக்கு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றுங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணும்போது அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை வருமா? வரும்னு சொல்லலாம். இப்போ துலா ராசி ALP மாறிடுச்சு, மூணாம் பாதம் நாலாம் பாதம் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இப்போது யாருக்கெல்லாம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் போயிட்டுருக்கோம், ஆறு தீபங்கள் யாருக்கு ஏற்றணும் சார்? சுப்பிரமணிய சுவாமிக்கு. ஓகேங்களா? ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையை வந்து செழிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? பழனி முருகனை மனசில் நினச்சிக்கோங்க. ஆறு தீபங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வாழ்க்கையை செழிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். குங்குமார்ச்சனை, ஓகேங்க, குங்குமத்தினால் அபிஷேகம், இது வந்து உங்களுடைய பிரச்சனைகளை, தீராத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குமா? இருக்கும். இந்த கா காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. யாரெல்லாம் கவனமாக இருக்கணும்? சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு போகிறவங்க மிகவும் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.